இங்க பாருங்க, தேவையெல்லாம் பேசாதீங்க.
பாத்தியா, அவர் பேரை சொல்லி மிஸ்யூஸ் பண்ணன்னு வச்சுக்கேன், கூட்டு உள்ள உட்கார வச்சு லாடம் கட்டிடுவோம்.
என் மாமன் பேரை சொல்லாதீங்க. எதுக்கு?
அவர் யாரு? உனக்கு மாமாவா அவரு?
எனக்கு என் தாய் மாமா அவரு.
உனக்கு தாய் மாமனும் கிடையாது, பேய் மாமனும் கிடையாது. அவர் எங்க அத்தை பையன், எங்க அத்தை பையன். அதே
பட்டுக்கோட்டை காஜா சவுதியில அபுதாபில இருக்கவர் வந்து உங்களுக்கு மாமன் பையன். கதை உரியல?
யோ பைத்தியம், சொட்டை செவிட்டு முண்டம், அத்தை பையன், நான் மாமன் பையன் சொல்லல. இந்த இடமே அவருதுதான், இந்த இடமே அவருதுதான்.
இந்த இடமே அவரு தானே. நீங்க நான் சொன்னதை வச்சு அப்படியே காப்பி அடிச்சு என்கிட்ட ஏதோ பணம் மறிக்க பாக்குறீங்க.
செவுள் கிவுல்லாம் திரும்பிடும். இந்த பல்லு இப்ப பல்ல காமிச்சல, பல்லு அப்படியே 32 பல்லும் கொட்டிடும் உனக்கு.
இந்த என் மாமா வசதியான ஆளு வாங்கி எழுதணும் வச்சுங்களேன். சொல்லிக்கிட்டே இருக்கேன் என் மாமன் என் மாமாங்கிற, உங்க மாமாங்கிறியா? எப்படி இருந்து வந்தாரு உங்க மாமன்?
மேடம் உங்க கையில நாலு காட்டு காட்டி விடுங்க மேடம், அப்பதான் அடங்கும்.
ஏ உனக்கு இங்க வேலை இல்லை, கிளம்பு.
இது வேலை இல்லையா?
வேலை கிடையாது, கிளம்பு.
எனக்கு வேலை இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா?
பா
இந்த விஷயம் என் மாமனுக்கு தெரிஞ்சு வச்சுக்கல. இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க மேடம், அவ்வளவுதான் மேடம், பாத்துங்க இந்த விஷயம்.
போடா. ஏய் போடா. சரி போடுறா, போடுறா, போடுறா
போன் போடவா? போன் போடவாப்பா?
அவன்கிட்ட போனே
மொட்டை.
போன் போடவா? மொட்டை கிட்ட பேசினா மண்டை தெரிச்சு போயிடும்.
அண்ணா இங்க வாங்க, போட சொல்லுங்க.
மேடம், அவன்கிட்ட போனே இல்லை.
இல்ல மேடம், போன் கீழே விழுந்துச்சு மேடம். அதை தான் மேடம், இது என் மாமன் காஜாவுக்கு தெரிஞ்சு.
அப்புறம் என்னத்துக்கு உனக்கு இவ்வளவு வாயி? எதுக்கு உனக்கு வாயி? நான் போடவா?
வீடியோ எடுத்து போட்டுருவோம்
மேடம், அவரு நம்பர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் போடவா?
இல்ல உங்களுக்கு எப்படி தெரியும்?
யோ எங்க அத்தை பையன்ற எப்படி தெரியும், எப்படி தெரியும், எப்படி தெரியுன்ற பைத்தியம், செவட்டு முண்டம்.
அது உங்க அத்தை பையங்கிறது என்னால நம்ப முடியாது மேடம்.
யாரு?
நீங்க ஏதோ போர்ச்சரி பண்றீங்க.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நீ நம்பணுன்றதுக்காக எல்லாம் நான் வந்து சொல்ல முடியாது.
நான் தான் பட்டுக்கோட்டை காஜான்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஏதோ அந்த பேரை லிங்க் வச்சு எங்க அத்தை பையன் சொல்றீங்க, இந்த இடம் அவர் இடம் சொல்றீங்க. அதெல்லாம் பொய்.
இடம் ஏய் அவரு தோட்டத்துக்கு தான் ஏன் தண்ணி ஊத்துறதுக்கு ஆள் இல்லைன்னு ஆள் தேடினேன் நானு.
அப்ப இந்த தோட்டத்து ஓனரே நான் தானா?
யாரு? செருப்பு கிருப்பெல்லாம் பிஞ்சிரும்.
என் மாமா இடத்துல வந்து நீ இருந்துகிட்டு என் மாமாவுக்கு இல்ல ஒருவேளை நீ வேலை செய்யறியா அவர்கிட்ட?
யாரு யாரு? எட்டு மிதிச்சேன்னு வச்சுக்கோ, குறுக்கெலும்பெல்லாம் உடஞ்சிரும். மரியாதையா போயிரு. யாரு? அடிச்சு நாயே போடா, நாயே வேலைக்கார நாயே.
ஒருவேளை வேலை செய்யறியா? இங்க பாருங்க, நாயா கைய மடங்கி இங்க என்ன மேடம் பேசிட்டே இருக்கீங்க?
வேலை கேட்டு வந்துட்டு என்னடா என்னடா என்ன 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 ஏ ஏ போன் பண்ணு, புடி
ஏ இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அந்த அவர் இவரான்னு கேளுங்க மேடம், அந்த காஜா இவரான்னு கேளுங்க
போடா.
கொண்டாங்க.
ஏ உங்களுக்கும் தெரியுமா அவரை?
ஏ
மேடம். அவர் என் ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு மேடம், அவரை சொல்லியே அவன் ஏமாத்திட்டு வர்றான் மேடம்.
உங்க ஃபேஸ்புக் எங்க அத்தை பையன்
பாருங்க மேடம்.
கேளுங்க.
யாரு பாத்தியா? இவரா?
இல்ல இது மங்களா இருக்க, மங்களா இருக்கு. நல்லா பிரைட்னஸ் வச்சு பாருங்க, பிரைட்னஸ் வச்சு காட்டுங்க.
ஏ கண்ணாடி போட்டு பாடுறா.
எங்க பிரைட்னஸ் காணா?
ஏ இவர்தான், இவரே தான், இவரே தான்,
இவரு காட்டுப்பா, எனக்கு டவுட்டா இருக்கியா? இவரா?
அவர்தான்.
நல்லா பாருப்பா, இவரா?
அவரா? நீ பார்த்து சொல்லு மொட்டை, நீ பார்த்து சொல்லு அவரான்னு, நீ பார்த்து சொல்லு அவரான்னு, நீ பார்த்து சொல்லு மொட்டை, நீ பார்த்து சொல்லு அவரான்னு.
நான் பார்த்து சொல்றப்பா. ஏப்பா இது தெரிய மாட்டேங்குதுப்பா, நீ எடுத்து காமி, நீ போட்டோ எடுத்து காமி. என் மாமாவா நான் பாக்குறேன், செக் பண்றேன். நீ பிரைட்னஸ் வை,
சார் அண்ணே,
கண்ணுல மண்டையில முடி
பிரைட்னஸ் வை.
ஆட்டோக்கார அண்ணே, அந்த போட்டோவை நீங்க எனக்கு அனுப்புங்க. அண்ணே என் நம்பர் சொல்றேன், என் நம்பர் சொல்றேன், நோட் பண்ணுங்கண்ணே.
அவர்களுக்கு அனுப்புங்க. நான் நம்ப மாட்டேன். என் மாமா போட்டா உங்களுக்கு அவருக்கு எப்படி வந்துச்சு?
அண்ணா என் நம்பர் சொல்றேன், அனுப்புங்கண்ணே.
சொல்லுங்க.
784532 844.
என் மாமா போட்டா உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அண்ணா நீங்க எனக்கு அனுப்புங்கண்ணே.
இந்த அனுப்புறேம்மா.
ஆஹா, என் மாமனை வச்சு நீங்க ஏதோ ப்ளே பண்றீங்களா?
ஆமா, ப்ளே பண்றேன்.
எல்லாரும் கூட்டு கலவணி பண்றீங்களா? நீங்களாம் களவாணி பசங்க நீங்களாம்.
யாரு?
என் தாய் மாமன் பட்டுக்கோட்டை காச்சா.
ஏடா ஆட்டோவுக்கு 150 ரூபா கொடுக்க துப்புல எங்களை போய் களவாணி பையன்ற
வாய் முடு, வாய் முடு. யாரு?
யோ, என் மாமனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு, என் மாமனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கவே.
பர்ஸை என் ஆட்டோவில் தேடிட்டு இருக்கிய
ஏ ஃப்ராடு, என்ன எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க இந்த மாதிரி? அவரை தெரியும் இவரை தெரியும், எத்தனை பேர் கிளம்பி
ஒரு நல்ல ஒரு பையனை வச்சுட்டு.
இவரு சவுதியில அபுதாபில போயிட்டு பட்டுக்கோட்டை காஜானா குழந்தைக்கு கூட தெரியும்.
இருக்கீங்க? இந்த பைத்தியத்துக்கு முதல்ல அது ஒழுங்கா சொல்ல தெரியுதா? த த த புத த பத த புததான்ற.
பட்டுக்கோட்டை காஜானா சவுதியில அபுதாபி தெரியுமா உங்களுக்கு?
ஏங்க ஐயோ, அவர் பேர் எவ்வளவு?
நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா முத?
பட்டுக்கோட்டை காஜா. எவ்வளவு பட்டுக்கோட்டை காஜானா தெரியுமா? அந்த மனுஷன் பாவம்.
ஆமா, என் மாமன் என் உடம்புல ரத்தத்துல கலந்துருக்காரு.
ஓ,
அதனால அப்படியே ஊறி போய் வரும் எனக்கு.
உனக்கு எந்த வகையில மாமா அவரு?
எனக்கு எங்க அம்மாவுக்கு சொந்தக்காரரு.
செவுளுக்கு எல்லாம் திரும்பிடும். எங்க அத்தை பையன்ட்ட நான் அவரை.
இங்க பாருங்க, நீங்க எது சொத்துக்கு ஆசைப்படுறீங்க, அவர் சொத்தை ஆட்டை போறதுக்காக நீங்க ஐடியா பண்றீங்க.
யாரு நீ? ஐயோ யார் எப்பா, எங்களுக்கு சொத்தே வேலைப்பா, நாங்க ஃப்ரீயா வேலை செஞ்சுட்டு இருக்கோம் பையங்க, நாங்க சும்மா வேலை செய்யறோம்.
என்ன விளையாடுறீங்களா நீங்க?
அப்புறம் சரி நான் கேக்குறேன், நீ வந்து அவ்வளவு பெரிய புடுங்கி தானே, இங்க எதுக்கு வேலை கேட்டு வர?
இங்க பாரு இப்போ. ஆமா, இங்க எதுக்கு வேலை கேட்டு வரேன்னா, என் மாமன் இங்க வரனாரு, அடுத்த இந்த மாசம் வரனாரு.
எதுக்கு வேலை கேட்டு வர? யாரு அவர் வரும்போது அவர் கூட சேர்ந்து வா, அது வரைக்கும் நீ கிளம்பு, உனக்கு வேலை இல்லை, கிளம்பு கிளம்பு.
அதெல்லாம் கிடையாது, நீங்க இருங்க, அப்படியே பாஸ் பண்ணிக்க. அவ்வளவுதான், நீ அப்படியே டெரரா ஆடி போயிருவ.
சரி
சவுதியில போய் அபுதாபில கேட்டு பாரு, பட்டுக்கோட்டை காஜானா, புரியுதா?
ஏ பைத்தியம், எச்சு வாய் மூடு, வாய் மூட, வாய் மூடு.
என்ன என்ன வாய முடு?
என் மாமன் போட்டோ நான் காட்டுறேன், வாய் மூடு. இங்க வா.
ஏன் மாமன் போட்டா உங்ககிட்ட எப்படி இருக்கான்?
யோ கம்முனரியா, அத பாரியா, யாரு இவரா நீ சொல்றாளு?
என்ன அது? ஒரு போட்டோ தான் இருக்கா? என்னடா அது?
பாரு எப்படி.
ஏப்பா, என்னையா மிலிட்டரி மேன்? அவர் உடஞ்சிருந்தாரு ஆள், அப்ப ஒல்லியா இருந்தாரு, இப்ப ஆள் ரொம்ப பாடியா இருக்காரு.
ஆமா, என்ன நீ சோறு போட்டு வளர்த்த மாதிரி சொல்ற?
அப்ப ஆள் நான் பார்க்கும்போது எங்க வீட்டுல இருக்கும்போது ஒல்லியா இருந்தார் மேடம், இப்ப ஆள் மிலிட்டரி மேன் மாதிரி இருக்காரு.
யாரு நீ ஏன் சோறு போட்டு வளர்த்த? இப்ப தெரியுதா யாருன்னு?
இல்ல மேடம், அது எதை நீங்க பேஸ்புக்ல எடுத்திருக்கீங்க நீங்க, அதானே?
யாரு?
ஏன்
ஃபோன் போட்டா? ஃபோன் போட்டு உன் ஃப்ரெண்ட்ஷிப் என் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டா?
அது வேணாம்.
இரு, ஃபோன் போடு.
ஏங்க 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 வேணாங்க, ஏங்க இங்க பாருங்க, நீங்க வேணா வீணா
இல்ல இப்ப நீ என்ன மரியாதை இல்லாம நீ என்ன பேசுனன்னு தெரிஞ்சதுனாலே அடுத்து உன் ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு, உன்னை கட் பண்றாரு அவரு.
யாரு கட்டு கட் பண்ணுவாரு, கட் பண்ணுவாரு. இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, என் மாமன் பேரை சொன்னு வச்சுக்கவே.
இப்ப நான் ஃபோன் போட்டேன் அவருக்கு, உங்க நாக்கெல்லாம் கிடைக்கும். டேய் நீ பாருங்க, நீ வெளியில போய் இனிமே அவர் பேரை சொல்லக்கூடாது.
ஏய் மொட்டை, எனக்கு ஒரு ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு தான். ஆட்டோ காசு கொடுக்காம உன் பேரை சொல்லி ஏமாத்த நானும் கம்ப்ளைண்ட் பண்றேன் பாரு.
இங்க பாரு, பட்டுக்கோட்டை காஜானா அவருக்கு இடது கை வலது கை எல்லாமே நான் தான்.
யாரு?
நாங்க எங்களுக்குலாம் அவரை தெரியும். நாங்க வந்து இந்த மாதிரி அவரை வந்து மிஸ்யூஸ் பண்ணல. நீ அவரை தேவையில்லாம மிஸ்யூஸ் பண்ற.
என்ன பண்ணுது மிஸ்யூஸ்?
அவர் பேரை நீ யூஸ் பண்ணாத.
ஏன் ஆட்டோக்கு 150 ரூபா தராம அவர் பேரை சொல்லி அது மிஸ்யூஸ் தானே?
இங்க பாரியா, அவ்வளவுதான்.
அவங்ககிட்ட போய் மேனேஜர்
காசை தூக்கி வீசுங்க மேடம். அவங்க அந்த ஆள் காசை தூக்கி வீசுங்க, ஆட்டோக்காரன் காசை தூக்கி வீசுங்க, மூஞ்சில அடிங்க.
நீ என்கிட்டயே திமிர பேசுற.
ஆட்டோக்கார மொட்டை சொட்டை தெரிச்சிரும் பார்த்துக்க, வாடா போடான்ற.
அந்த ஆள் காசை தூக்கி வீசுங்க மேடம்.
ஒரு ஆட்டோ ஓட்டுறவரை வந்து அந்த மாதிரி மரியாதை இல்லாம பேசக்கூடாது.
மேடம் நான் படிச்சிருக்கேன் மேடம்.
என்ன படிச்சிருக்கீங்க?
அஞ்சா படிச்சிருக்கேன்.
அஞ்சாவது
மேடம் பிஏ தமிழ் இலக்கியம் படிச்சுட்டு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன்.
எங்க காமராஜர் என்ன படிச்சாரா?
தமிழ் இலக்கியம். யாரு?
சிஎம் ஆகல, முதலமைச்சர் ஆகல?
ஏடா ஏடா சொட்டை மண்டை, காமராஜரை போய் உன்னோட கம்பேர் பண்ற காமராஜரை போய்.
சொட்ட மாட்டேன்னு சொன்னா அவ்வளவுதான்.
ஏய்
காமராஜர் படிச்சாரா?
ஒரு மேடம் பைத்தியக்காரன்.
பாரு, உனக்கு வேலை இல்ல, நீ
மேடம், அவனை வெட்டி விடுங்க மேடம் முதல்ல.
நீ போ.
எதா?
அந்த இதெல்லாம் எடுத்து வச்சாச்சா?
நான் மேடம் மேனேஜர் நான் வருவேன்னு சொல்லுங்க.
வேலை மேடம் வந்து அவங்கள வந்து எல்லாம் பார்க்க சொல்லுங்க. யாரு?
நான் தான் மேனேஜர் போஸ்டிங்க.
தோட்டத்துக்கு ஆள் ஊத்துறதுக்கு தண்ணி வேணும்.
வாங்கி இழுத்துன்னு வச்சுங்களா?
ஏய், என்னடா சும்மா கை வாங்குற?
போடு ஆளு.
எனக்கு வேலை இல்லாம, எனக்கு வேலை இல்லாம இங்க, எனக்கு வேலை இல்லாம இங்க வேலை.
என்ன கை வாங்குற? என்னடா கை வாங்குற? நாயே மொட்டை சொட்டை.
இங்க பாருங்க, நீங்க வெளியே வருவீங்களா?
யாரு?
வெளியே வருவீங்களா?
இரு, நான் எங்க மாம் இரு இரு, ஃபோன் பண்ணு பாத்துக்கிறேன்.
இந்த கேட்ல தான் இருக்கேன். நீ மாமனுக்கு போக பண்ண, அவர் எனக்கு மாமன் தான் பாத்துக்கிறேன். நீ நான் போனதுக்கு அப்புறம் போக பண்ண வரேன். உன்னை வச்சுக்கிறேன்.
நில்றா நில்றோம், நில்லு நில்லு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க மேடம், உங்களை வச்சுக்கிறேன் மேடம். இருங்க மேடம்,
மேடம் போனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி பயப்படுறான் அவனுக்கு. எதுக்கு அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணாங்க மேடம், அவரை டிஸ்டர்ப் பண்ணாங்க மேடம், விட்டுருங்க மேடம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. தேவையில்லாம உங்க இதை வேஸ்ட் பண்றீங்க. இப்ப பாருங்களேன், நீங்க பேசி அவர்
முடிக்க போயில அவருக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க.
ஹலோ, அங்கிள், உங்க பேரை சொல்லிங்க. ஒருத்தன் வந்து ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கான்
காஜா மாமா, நான் தான் கூல் மாமா.
அங்கிள். அசிங்க.
ஆட்டோ கூட காசு கொடுக்கலைங்க, திருட்டு பையங்க, அவன் போய் கூல் மாமான்றான்.
Okay okay, sorry uncle, sorry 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 uncle.
Khaja மாமா
யோ கத்தாதே, அவர் மீட்டிங்ல இருக்காராம்.
மீட்டிங்ல இருக்காரா? தானே ஓகே, போனா போதுன்னு விடுறேன்.
இரு, உன் போட்டோ எடுத்து அனுப்பிச்சு வச்சிருக்கேன். உன் போட்டோ எடுத்து அனுப்பிச்சிரு. போய் தொலை, போ, வேலை கிடையாது.
போய் அவரு
இனிமே ஒரு பேர்லாம் கெடுக்கிறல வச்சுக்காத.
இங்க பாருங்க, அவ்வளவுதான் பாத்துங்க.
அண்ணா நீங்க போங்கண்ணே, நீங்க போய் இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் ஆட்டோல ஏத்தாதீங்கண்ணே.
ஆட்டோ காசு 150 ரூபா கொடுக்காம போறான் மேடம். காலையிலேருந்து சவாரி ஏற்றி ஆட்டோ காசு கொடுக்காம போறான். பர்ஸை என் வண்டியில தர்றான் பர்தேசி.
இந்த மாதிரி தானே நிறைய பேர் ஃப்ராடு பண்ணிட்டு சுத்துறானுங்க அண்ணா, நீங்க போங்க.
ஆடு
இது இல்லாம வேற ஆட்டோக்காரங்களை வேற அசிங்கமா பேசுறான், மரியாதை இல்லாம பேசுறான்.
இது ஒரு பொழப்புன்னு திருறான் பாரு.
அவங்க கஷ்டப்பட்டு காலையிலயும் சாயந்தரம் அவங்க வேலை செய்யலைன்னா அவங்க நம்மளுக்காக எவ்வளவு பாடுபடுறாங்க. கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லாம அநியாயத்துக்கு ஆட்டோக்காரவங்களை பத்தி தப்பா பேசுறான் ராஸ்கல்.